எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் பதினாறாம் நாள், அஷ்டமி திதி இன்று. அன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மாலை நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் காலை கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சுப நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி. சந்திராசிரம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கு. அஷ்டமி சேர்ந்து வருது. என்ன அவ்வளவு பெரிய விசேஷம் அப்படின்னா சுவாதியும் சேர்ந்து வருகிறது. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப பிரம்மாண்டம். இந்த இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சுவாதி நட்சத்திரக்காரங்களும் சரி, அல்லது கடன் சுமைகளில் தவிப்பவர்களும் சரி, இந்த அஷ்டமி சுவாதியை விடவே கூடாது. கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த சிறப்படைவீங்க. வாழ்க்கையில மாற்றம் மாற்றமா வந்துட்டே இருக்கும். ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தா போதும், பக்கத்தில் இருக்கின்ற லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. அப்படி லட்சுமி நரசிம்மர் வழிபாடு போக முடியல அப்படின்னா ராகவேந்திரர் வழிபாடு. ஏன்னா அதோட அம்சம்தான் அது. பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்தவர் லட்சுமி நரசிம்மர். அப்போ வந்து அந்த வழிபாடு முறையை நம்ம போய் செய்யும் போது வெற்றி அடைவோம். அப்படி இல்லைன்னா ஒரு விஷ்ணு ஆலயத்துக்கு போகும்போது அங்கே லட்சுமி நரசிம்மரை நம்ம நினைச்சு வழிபாடு பண்ணும்போது சிறப்படையும். அஷ்டமிங்கிறது வந்து பைரவரோட வழிபாட்டுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது, எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அஷ்டமிங்கிறது வழிபாட்டுக்குரிய ஒரு நாள். அதனால இன்றைய நாளை வழிபாடு செய்து வெற்றி அடையுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பை சரிவர பயன்படுத்தி கொள்ளுங்கள். முயற்சி செய்யாமல் எதுவும் கிடைக்காது. புரியுதுங்களா? உங்கள் முயற்சி தடைபட்டிருக்கிறது எல்லாமே இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜெயிக்க பாருங்க, வெற்றி அடையுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். சிறப்பான நாளா இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் வேக வேகமா செய்வீங்க. அதனால சில பகைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சற்று கவனம் எச்சரிக்கையா இருப்பது மிகுந்த நல்லது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாள். சுக்கிரன் குரு சேர்க்கை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. ரொம்ப ஒரு விற்க முடியாத சொத்துக்கள் எல்லாம் வித்து தீரும். கை நிறைய பணங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். வாழ்த்துக்கள். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஆஹ் அற்புதமான நாளாக இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, ரொம்ப முயற்சி செய்துதான் வெற்றி அடையுதுன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டாவே கொஞ்சம் முயற்சி தடைபடுதுன்னு அர்த்தம். பன்னிரெண்டாம் இடமும் பாதிக்கப்படும் போது கொஞ்சம் செலவினங்கள் எச்சையாகும், அது கூடும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு வரவு அதிகமா வரப்போகுது. அதுக்காக நீங்க அதை முயற்சி செய்தீங்கன்னா வெற்றி பெறலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க சொல்ற சொல் எதிராக நிற்கும். சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை பயணத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப விசேஷமான நாள். குறிப்பா கன்னியில் இருக்கின்ற உத்தரம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தை சுவாதி நட்சத்திரத்தை கொண்டாடுங்க. சுவாதி நட்சத்திர நாள்ல போய் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. கன்னி வளரணும்னா ஒரே நட்சத்திரம் ரெண்டாவது ராசி துலாத்தை வாழ வைக்கிறோம். துலாத்தில் இருக்கின்ற லட்சுமி நரசிம்மர் சுவாதியை வழிபடும் போது கன்னி ராசிக்காரங்க ரொம்ப தெளிவாவாங்க, முயற்சியில வெற்றி பெறுவாங்க, வாழ்க்கையில ரொம்ப பர்ஃபெக்டா ஆயிடுவாங்க. அதனால இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு எதிர்ப்புகள் கூடி இருக்குது. அந்த எதிர்ப்புகளை சமாளித்து நீங்க இன்றைக்கு வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதி தன்மை தான் தெரிகிறது. என்ன செய்தாலும் முயற்சி வெற்றி அடையலைன்னு நினைப்பீங்க. லாபங்கள் கொஞ்சம் வருவது சற்று கடினமாகத்தான் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நாள் உங்களுக்கான ஒரு வழியை நல்லபடியாக காட்டி சிறப்படையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தேவையற்ற மனக்கழக்கங்களை விட்டுட்டு அன்பா இருக்க பாருங்க. எல்லோரும் பணிவா இருக்க பாருங்க. உங்களை சுற்றியில சுற்றம், நட்பு, தொழில் ரீதியா இருக்கிற உறவுகள் முறையில நட்பை நல்லபடியா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நாள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையிலையும் நிறைய முயற்சி பண்ணோம். அரசாங்க வேலைக்கெல்லாம் கூட நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அது கூட இப்ப ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமா இருங்க. வீண் அரசியல் பேசாதீங்க. ஏதாவது ஒரு யாராவது ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்காதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஞாபக மறதி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமா இருங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். பிரம்மாண்டத்தை நோக்கி பயணம் பண்றீங்க. ரொம்ப பெருமையா வந்து சேருவீங்க. வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப சிரமமான ஒரு நாள் தான். கவனமா இருங்க. நன்மையை நடந்தாலும் வந்து சிரமத்துக்கிடையில் தான் நடந்து முடியும். ஏன்னா வந்து சுகஸ்தானமும் கெட்டுருச்சு, கனவஸ்தானமும் கெட்டுருச்சு. அப்ப அங்கிருந்து உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குற செயல்கள் வரும். ஏற்கனவே உங்களுக்கு சந்தாஷ்டமம் ஓடுது. கத்தி நீங்களே கத்தி தீர்ப்பீங்க, ஆடி கலைப்பீங்க. அதனால அதெல்லாம் விட்டுட்டு மன அமைதியோட நிம்மதியோட இறை வழிபாட்டுல மேற்கொள்ளுங்க. ஆடி வெள்ளி, அஷ்டமி திதி, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வர சுவாதி நட்சத்திரம், இது போல அமைப்புலாம் இருக்கிறதுனால எதையோன்னு ஒரு இறை வழிபாட்டுக்குள்ள போங்க. ஆஹ் போனீங்கன்னா நீங்க சிரமமான ஜெயிப்பீங்க. மீனராசி அன்பர்கள் எல்லாருமே வந்து இந்த ஏழரை சனியால கஷ்டப்படுறோன்ற விஷயத்த சொல்றது நல்லா தெரியுது. சனி உங்களை துன்புறுத்தவே ஆரம்பிக்கவில்லை. அதற்கே நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா இன்னும் கஷ்ட காலங்கள்லாம் இருக்கு. இன்னும் ஆறு மாதங்கள் போனாவே இன்னும் கொஞ்சம் அதிகமா பிரச்சனை பண்ணுவார் அவரு. அதனால தன் சுய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போதே உங்களுக்கு இப்படி இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து பயணம் ஆஹ் புதனெல்லாம் பயணம் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வந்து கவனமான வார்த்தையில பயணம் பண்ணுங்க. பயணம் செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.